என்னது, என் தாய் வலிக்கி விழுந்துட்டாவளா? ஆமா, அதத்தானே இவளும் சொன்னா. இல்ல மைனி, நீங்க போய் சொல்லுவீங்க. நீங்க பல நாள் எங்க அம்மா மேல உள்ள கோபத்துல எங்க அம்மாவை நீங்க அடிச்சு போட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடு சின்ன பொண்ணு. திமுரு பிடிச்சவ பேச பேச பாறான். மைனி, என்ன நீங்க அடிச்சு போட்டேல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். என் திமிரு பிடிச்சவள, என் மவளை கை நீட்டி அடிச்சு போட்டிய, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
ஆ எதே
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை கை நீட்டி நீ அடிச்சிருப்ப. தாயே, என்ன பெத்தவளே பரிமளா, நீ பேசாம இரு பொண்ணு தாயி, எனக்கு எல்லாம் தெரியும். எவ்வளவு செல்லமா என் மவளை வளர்த்து வச்சிருக்கேன், அவளை நீ கை நீட்டி அடிச்சு போட்டிய, உன் கைய முறிச்சு போடாம்டி. ஆஹா, என்னாச்சு சின்ன பொண்ணு மாமியாருக்கு? அப்படி சொல்லுமா, உன் செல்ல மவளை கை நீட்டி அறையதுக்கு உன் மருமவளுக்கு எவ்வளவு தைரியம்னு பாத்தியாமா? அதுவும் நான் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீ என் மேல பாசமா இருக்கீல்ல, அத பார்த்து மைனிக்கு பொறாம. அந்த பொறாம எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தாம்மா நீ படுத்து தூங்கிட்டு இருக்க நேரமா பார்த்து என்ன அரைஞ்சு போட்டாவோ. எப்படி எல்லாம் என் மேல பழிய போடுதாவோன்னு பாத்தியாமா? நம்ம வீடு நம்ம ராஜ்யங்கிற அதிகாரத்துல இருக்காவம்மா மைனி. நீ சொன்ன மாதிரி என்ன அடிச்ச கைய முறிச்சு போடுமா, அப்பதான் மைனிக்காரிக்கு உன் மேல பயம் கொஞ்சமாவது இருக்கும். நீ மருமகளே மருமகளேன்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேல்ல, அதான் மைனிக்காரிக்கு திமிர் எடுத்து போய் இருக்காவோ.
என்னாச்சு? என் சம்மந்திக்காரிக்கு பேச்சும் சரியில்லை, எங்க மாமியாருக்கு பேச்சும் சரியில்லை. ஒருவேளை வலிக்கு விழுந்து தலை அடிபட்டு இவ்வளவு நேரமா கோமால இருந்ததுல எங்க மாமியாருக்கு மூளை ஏதாவது கலங்கி போச்சா? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறாவளா?
என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் உங்க சம்மந்திக்காரி இப்படி பேசிட்டு இருக்காவோ?
ஆமாக்கா, எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல.
வாமா, என்ன பாத்துக்கிட்டு நிக்க? மைனிகாரிக்கு ரெண்டு கையையும் உடைச்சு போடு, அப்பதான் என்ன அடிக்கவே வர மாட்டாவோ. என்ன அடிச்சதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் விட்டாதம்மா. மருமகள, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருந்தா ஏமா என்ன அடிச்சிருக்க போறாவோ? பாத்தேலா மைனி, எங்க அம்மா எப்பவுமே என் பக்கம்தான். என் மவளை செவுட்டுல அரைஞ்சிய ஒரே ஒரு அடியோட ஏன் நிப்பாட்டிட்ட? எம்மா, என்னடி அம்மா நொம்மான்னு கிடக்க? உன்னையெல்லாம் எவ்வளவு அடிச்சு மிதிச்சு துவைச்சாலும் பாவமே வராது. என்னம்மா நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீயும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? என்ன சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி சொன்ன மாதிரி உன் மாமியார் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுதாவோ?
ஏக்கா அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல. கோமா ஸ்டேஜ்ல இருந்து எந்திரிச்ச உடனே எங்க மாமியாருக்கு மைண்ட் பூரா மாறி போயிட்டுன்னு நினைச்சேன். ஆனா மாறலக்கா, அப்படியே தான் இருக்காவோ.
உன் மைனிகாரி கிட்ட அறிவு இருக்கான்னு கேக்கியா? முதல்ல உனக்கு இருக்காடி. ஏமா மைனி மாதிரியே நீயும் என்ன அடிச்சு போட்ட? என்ன உன்னை அடிக்காம மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் வாட்டி செய்யணும்? மூளை கெட்டவள, நீ எப்பதான் திருந்துவியோ? ஏமா ஏமா இப்படி எல்லாம் பேசுத? உன் செல்ல மவளை இப்படி அடிச்சு போட்டியே, உனக்கு மனசுக்கு வருத்தமா இல்ல? ஏடி, நீ கூறு கெட்டு போய் இருந்தேன்னா அதுக்கு நான் என்னடி செய்ய முடியும்? உன் மாமியாரும் உன் சம்மந்திகாரியும் வந்திருந்தாவளாட்டி அவங்கள கவனிக்கணுமே, சாப்பாடு வச்சு கொடுக்கணுமே கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருந்தாட்டி? நம்ம மாமியார் நம்ம மேல கோவமா இருக்காவோ, அவங்கள எப்படியாவது சமாதானப்படுத்துவோமே, அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்து நல்ல பேர் எடுப்போமேன்னு உனக்கு நினைப்பு இருந்தாட்டி? சோத்தையும் பொங்கி அடுப்புல கிடந்த குழம்பையும் ஊத்தி தின்னுபிட்டு எங்கேயோ போயிட்டா. எம்மா, வயிறு பசிச்சுதுன்னா சாப்பிடதானமா செய்யணும். நேரத்தோடு சாப்பிட்டாதானே உடம்புக்கு நல்லதுன்னு நீ தானே சொல்லியிருக்க. அதுக்குன்னு சோத்தை மட்டும் தின்னுக்கிட்டு இருந்தா போதுமாட்டி, ஒண்ணு ரெண்டு வேலையெல்லாம் பார்க்காண்டாமா? வீட்டுக்குள்ள அம்மா நம்மள சேர்த்துக்கிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தியா? வீட்டுல அம்மைக்கு வயசாகுது, நம்ம மைனி இப்பதான் மாசமாயிருக்கா, அவளால அதிகமா வேலை செய்ய முடியாது. சரி நம்ம தான் ஒண்ணு ரெண்டு வேலையை செஞ்சு கொடுப்போமேனு உனக்கு கொஞ்சமாவது எங்க மேல அக்கறை இருக்காட்டி? எப்படி இருக்கும் மாமியாரையும் மருமகளையும் எப்படிடா பிரிக்கலாம்னு இவ திட்டம் போட்டுட்டு இருப்பா. உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கு கை நம்பி வலிக்கு, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்காட்டி? கூறுகட்டவள, வீட்டுக்கு வந்த மாமியாரையும் சம்மந்திகாரையும் கவனிக்கிறது உனக்கு துப்பு இல்ல. சரி நம்ம தான் இருக்கமேனு விட்டாச்சு. ஒரு அஞ்சாறு பாத்திரம் கிடக்கு, அதை மட்டும் கழுவி வச்சுட்டு போன்னு சொன்னதுக்கு வீடு பூரா தண்ணியாக்கி விட்டுட்டு போயிட்டியேடி. என்னம்மா சொன்ன? வீடு பூரா தண்ணியா கிடந்துச்சா? நான் வீட்டையெல்லாம் ஒண்ணும் கழுவி விடலையேம்மா. ஆமா, அப்படியே கழுவி விட்டுட்டாலும் போதுமே. நானும் வீடு பூரா ஏன் மேனகா மேனகான்னு தேடிக்கிட்டே இருந்தேன். ஆள அணக்கமே இல்ல. சரி அடுக்கால நின்னு பாத்திரம் தான் கழுவுதா அவளுக்கு நினைச்சுக்கிட்டு அடுக்காலைக்குள்ள வந்தா அடுக்கால பூரா ஒரே தண்ணி. ஏம்மா, நான் அடுக்காலைக்கு போய் தண்ணி தாகமா இருந்தேனே, ஒரு டம்ளர் தண்ணி தாம்மா குடிச்சேன். நான் தண்ணி எல்லாம் ஒண்ணும் கீழே சிந்தல.
ஆ டிங்கு நீயா?
ஆமாக்கா, நானேதான். மேனகாக்கா அடுக்காலையில நின்னு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அவ்வளவு தண்ணியும் கை தவறி கீழே கொட்டி போட்டாவோ. ஆஹா, டிங்கு. எடி, நீ பொய் சொல்லி தப்பிச்சிரலாம்னு பாத்தியோ? என் டிங்கு என்னைக்குமே பொய் சொல்லாதடி. தண்ணி அப்ப நீ தானே சிந்தி போட்டிருக்க? அம்மா, அது அது வந்து பரிமளா பாட்டி, மேனகக்கா தண்ணி கீழே சிந்தின உடனே வெளியே கிடக்கப்பட்ட மேட்டை எடுத்துட்டு வந்து இந்த தண்ணி மேல போடுங்க காணு நான் சொன்னேன். அதுக்கு அந்த அக்கா கேட்கவே இல்ல. போ டிங்கு, உன் வேலைய பார்த்துட்டு போ, இல்லன்னா உன் மேல கல்ல தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொன்னாங்க. இந்த காக்காக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த கூறுகட்டவளுக்கு இல்லையே. உனக்கு தான் புத்தி இல்ல, தண்ணியை கீழே சிந்திட்ட, ஒரு மேட் எடுத்தாவது போட வேண்டியதுதானே. டிங்கு சொல்லிருக்கல, கேட்க வேண்டியதானே. எம்மா, நான் இந்த வீட்டு மாவா, அதுவும் உன் செல்ல மாவா. இந்த டிங்கு பேச்சையெல்லாம் என்னால கேட்க முடியாது. என்னடி சொன்ன? கேட்க முடியாதா? பல்ல தட்டி கையில குடுத்துருவோம் பாத்துக்க. அது சொன்ன பேச்சையும் கேட்கல, அதுக்கு மேல கல்ல தூக்கி எறிஞ்சிருவேன் நான் சொன்னேன். அம்மா, அது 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 வந்து அதுக்கு இருக்கப்பட்ட அறிவு கூட உனக்கு இல்லடி. உன் மேல தான் கல்ல தூக்கி போடணும். உன்னால நான் தான் அந்த தண்ணியில வழுக்கி விழுந்தேன். நான் விழுந்ததுனால சரியா போச்சு. இந்நேரம் என் மருமக அடுக்காலைக்குள்ள போய் அவ வழுக்கி விழுந்திருந்தா, அதானே மாசமா இருக்க பிள்ளை வழுக்கி விழுந்திருந்தானே என்ன ஆயிருக்கும்? இப்ப தெரியுத பொண்ணு தாயி, இவள நான் எதுக்கு வீட்டுக்குள்ள சேர்க்காம இருந்தேன்னு. சரி, அதுக்குன்னு அப்படியே ஒதுக்கி வச்சிட முடியுமா? சரி, நல்ல பிள்ளையா ஆயிருவா, சொல் பேச்செல்லாம் கேப்பான்னு தான் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்க சொன்னேன். இவ இப்படி திமிரு பிடிச்சு போய் இருப்பான்னு நான் கனவுலையும் நினைச்சு பார்க்கலையே. என்னடி முழிச்சுக்கிட்டே நிக்க? முன்னாடி எல்லாம் உன் மாமியார் வீட்டுல இருந்து பத்து பதினஞ்சு நாள் இங்கே வந்து கிடப்பிய. சோபாலையும் உட்கார்ந்துகிட்டு ரிமோட்டையும் கையில வச்சுக்கிட்டு ஒரு போனையும் கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருப்ப. இருந்துகிட்டே ஏன் மைனி அதை செஞ்சு தாங்க இதை செஞ்சு தாங்கன்னு நல்ல வாய்க்கு ருசியா தின்னுகிட்டு இருந்தியே. இன்னைக்கு அவ மாசமா இருக்கா, அதுவும் நம்ம வீட்டு பிள்ளைன்னு உனக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்காட்டி? ஒரு கூறு கிடையாது. ஏன் மேனகா, உனக்கு எத்தனை பேர் சொன்னாலும் உனக்கு புத்தியே வராதா? இப்படி எல்லார்கிட்டயும் அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே வராதா? எக்கா, என்ன பார்த்து அப்படி சொல்லாதீங்க. நான் இப்போ பொறுப்புணர்ச்சியோட தான் ஒரு வேலை விஷயமா போயிட்டு வந்தேன். ஆமா, அப்படியே பொறுப்புணர்ச்சியோட கலெக்டர் உத்தியோகத்துக்கு போயிட்டு வந்திருக்கா. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கும் பொறுப்புணர்ச்சி எல்லாம் இருக்கு. ஆமா, அதத்தான் பார்த்தனே. ஏதோ வலிக்கு விழுந்ததுல லேசா எனக்கு அடிபட்டு இல்லன்னு வச்சுக்க ஒரேடியா போய் சேர்ந்திருப்பேன். சரிம்மா, அதான் உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல. இந்த டாக்டர் வேற கோமதிய பார்த்தாதான் பரிமளத்துக்கு சரியாகும்னு வேற சொல்லிவிட்டாரு. நானும் கோமதி வீட்டுக்கு நடையா நடந்து அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவ ஊருக்கு போனவ இன்னும் வந்து சேரல.
ஏன் பொண்ணு தாய் பாட்டி, அது கோமதி அக்காவை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லல, எங்க மாமியாரு கோமா ஸ்டேஜ்ல இருக்காவோன்னு சொன்னாரு டாக்டர்.
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, ஆனா கோமதி வர்றதுக்குள்ளே என் பிறண்டு பரிமள கண்ணு முழிச்சு பார்த்தாளா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஐயோ ஐயோ, பொண்ணு தாய் பாட்டிக்கு கோமாவுக்கும் கோமதி அக்காவுக்கும் வித்தியாசமே தெரியல.
இந்த பாருடி, உன் மைனிகாரி நம்ம வீட்டுக்கு வந்த மருமவ, அவளை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது நம்ம கடமை. நீ உன் மாமியார் வீட்டுல இருந்து வரும்போதெல்லாம் உன்னை கவனிச்சுக்கிட்டது உன் மைனிகாரி தானடி. அதனால இப்ப அவளை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கு. உன்னை பத்து பதினஞ்சு பேருக்கு சோத்த பொங்கி போடு, வீட்டு வேலையை செய்யலாம் ஒண்ணும் சொல்லல. உன் மரும உன்னை நல்லபடியா பாத்துக்கிட மாட்டாமா? என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு வாய்ச்சாவடால் மட்டும் விட்டிய. ஒரு நாள் குழம்புக்கு மசாலா அரைச்சு தந்துக்கிட்டு என்ன வறுத்து வரட்டி நீ? எம்மா, நீ சொன்ன வேலையெல்லாம் நான் செய்யதனமா செஞ்சேன். இங்க பாருடி, நீ இந்த வீட்ல இருந்தேனா வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிடணும். உனக்கு சம்மதம்னா மட்டும் வீட்டுக்குள்ள இரு, இல்லன்னு வச்சுக்க உன் வீட்டை பார்த்து போயிட்டே இரு. என்ன முடிவெடுக்கலாம்? வீட்லயே இருக்கலாமா, இல்லன்னா நம்ம வீட்டை பார்த்து ஓடியே போயிடலாமா? நம்ம கூட வந்த கீதாக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நான் தான் எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்ல இருந்து வெளிய போறேன்லடி, எங்க போறேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டாலே போலாம்லடி. அவ எங்க போயிருப்பா? அந்த நாலு முடி கீதா இருக்கால, அவ கூட ஊரை சுத்தி இருப்பா. சொல்லிடி, அந்த கீதா கூட போய் வீடு வீடா போய் குழம்பு வாங்கி தின்னுட்டு இருந்தியோ? இல்லம்மா, இல்ல. பொய்யெல்லாம் சொல்லாதடி. அந்த நாலு முடி தான் உன் கூட்டுக்காரி. இன்னைக்கு அவ வரட்டு, நாலு முடியும் இடிஞ்சு எடுத்து போடுவேன். இங்க பாரு மேனகா, எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏசிக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்காத. உனக்கு எல்லாரும் புத்திமதி தான் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. அது எனக்கு தெரியும்க்கா. எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் எங்க அம்மா எனக்கு புத்திமதி தான் சொல்லுவாவோ. நம்ம தெருவுல எல்லாருக்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்கியிருக்கேன். காணாத வரைக்கும் நீங்களும் என்ன அடிச்சு போட்டே இல்லக்கா? ஆமா, அது வேண்டாத வேலை செஞ்சானா அடிக்கதான் செய்வோம். வேணும்னா பாருங்கக்கா, எல்லாரும் என்ன ஏசிக்கிட்டு இருக்காவோ, அதே மாதிரி நீங்களும் என்ன ஏசிக்கிட்டு இருக்குதிய. ஆனா ஒரு நாள் இல்லனா ஒரு நாள் மேனகா உன்னாலதான் இந்த நல்லதெல்லாம் நடந்திருக்குன்னு நீங்க என்ன புகழத்தான் போறீங்க. இப்படி வாய்க்கிலேயே பேசுறதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எம்மா, உன்னையும் பெருமைப்படுத்துவேம்மா. ஆமா ஆமா, பெருமைப்படுத்ததெல்லாம் இருக்கட்டும். மேல மொட்டை மாடியில காய போட்டுக்க பெச்சிட்ட முதல்ல எடுத்துட்டு வா. போட்டியங்க, மழை வர மாதிரி வேற இருக்கு. கவலைப்படாதம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். போட்டி, காலையிலேயே காயப்பட்ட பெச்சிட்டு மழை வந்துருமோன்னு கவலையா இருக்கு, போய் எடுத்துட்டு வா. ச்சே, வாட்டி பாட்டி, நீ எங்க அம்மா இப்படி பேசிட்டு இருக்காளே, கூடிய சீக்கிரத்துல வா தங்கமே, வா என் செல்ல மகளேன்னு எங்க அம்மா வாயால என்ன கூப்பிட வைக்கணும். கூப்பிட வைக்கணும் என்ன, நான் கூப்பிட வைப்பேன்.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. எப்பயாவது போவா, மழை வருதுடி, சீக்கிரமா போய் பெட்ஷீட் எடுத்துட்டு வா. போறேம்மா போறேம்மா போயிட்டே இருக்கம்மா. போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இங்கே நின்னுட்டு நிக்கா. போட்டீங்க. இங்க பாரி பரிமளா, சும்மா பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டே இருக்காத. அவ கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்ததுனால விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா. அவளுக்கு கூடிய சீக்கிரமே பொறுப்பெல்லாம் வந்துரும். ஆமா ஆமா, இப்படி சொல்லி சொல்லியதான் நான் வலிக்கு விழுந்து இவ்வளவு நேரம் கண்ணு முழிக்காம கிடந்திருக்கேன். ஐயோ, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. என்ன செய்யறதுனே ஒண்ணும் புரிய மாட்டேங்க. வந்துட்டாளா மேனா மினிக்கி? எத்தி என்ன இப்படி குறுக்கால நிக்கிய? வழிய விடுங்க. யாருக்கு குறுக்கால நிக்கா? தூரம் போட்டியங்க. கையில கலனி தண்ணி வச்சிருக்கேன், உன் தலையோட ஊத்திடுவோம் பத்துக்க. எத்தை சும்மா காமெடி பண்ணாதீங்க. இது காமெடியா? பேசாம போயிரு, உண்மையிலே உன் தலையில ஊத்திடுவோம் பத்துக்க. எத்தை அந்த கலனி தண்ணியை கொண்டாங்க. தம்பி, என் கையில இருந்து புடுங்கி என் தலையில ஊத்திடலாம்னு பாக்கியோ? எத்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க. எத்தை இது கொண்டாடி, மாட்டை கொண்டு போய் ஊத்தணும். எத்தை உங்களுக்கு இன்னைக்கு ரெஸ்ட், ஒரு வாரமா உட்காருங்க. இன்னைக்கு எல்லா வேலையும் நானே பாத்துக்கிடுவேன். என்னாச்சு எங்க எத்தை ம் மழை வருதான்னு பார்த்தேன். எத்தை மழை வந்தா ஒண்ணும் கவலைப்படாதீங்க, சூடா பஜ்ஜி போட்டு தாரேன். வழிய விடுங்க தே. என்னாச்சு இவளுக்கு? அவ பாட்டுக்கு வந்தா என் கையில இருந்த கல்வி பாத்திரத்தை வாங்கிட்டு போறா. ஒரு வேலையும் பார்க்காதீங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிட்டேன்னு சொல்லுதா. ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். அரை மணி நேரத்திற்கு பிறகு.
எடி என்னடி இதெல்லாம்?
அத்தா, உங்களுக்கு கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியலையா?
என்னடி அத்தாம் பொத்தாண்டு கிடக்க? சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு இத்தனை விதவிதமா இருக்கு. எத்தனை வீட்டுல போய் வாங்கிட்டு வந்த?
என்ன அத்தா இப்படி எல்லாம் சொல்லுவீங்க? நான் யாரு வீட்லயும் போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கல. நான் தான் உங்களுக்காக எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன்.
என்னது நீ சமைச்சு வச்சிருக்கியா? அப்ப பயந்தாம் டி, உன்னை நம்பவே முடியாத. சாப்பாட்டுல ஏதாவது விஷத்தை கலக்கி வச்சிருக்கியா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தா, உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான். வேணும்னா பாருங்க, நானே சாப்பிட்டு காட்டுறேன். நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணல. நல்லா உங்களுக்காக சுவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் அத்தா, நல்லா சாப்பிடுங்க. பாத்தீங்களா அத்தா, எனக்கு எதுவுமே ஆகல, நீங்க சாப்பிடுங்க.
தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் அடியையும் மிதியையும் வாங்கி என் பொண்டாட்டி திருந்திட்டாளோ? திருந்தினா சரிதான், பரவாயில்ல. சோறு குழம்பு கூட்டு பொரியல் சிக்கன் குழம்பு மீன் குழம்பு எல்லாத்தையும் வகை வகையா செஞ்சு வச்சிருக்காள. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. நல்ல ருசியா இருக்க.
ம் இந்த மனுஷன் நல்லா சாப்பிடுவாரு, இப்ப கேட்டுற வேண்டியதான். அத்தான் பரவாயில்லையே, மருமக ஒத்த ஆளா இருந்து அவ்வளவு சமையலும் பண்ணிருக்காளே. அத்தான்.
என்ன கீது?
அத்தா, அவ்வளவு பணத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, என்ன உங்க அம்மா கிட்ட கொடுத்துறாதீங்க. வயசான காலத்துல கடுகு டப்பால வைக்க உளுந்து டப்பால வைக்கேன்னு சொல்லிக்கிட்டு எங்கேயாவது வச்சுக்கிட்டு மறந்துருவாவோ. ம் இவன் என்னத்துக்கு என்ன பத்தி பேசிட்டு இருக்கா?
எந்த பணம் கீது?
அத்தா, அத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தேல.
போன்லயா? ஆ ஆமா ஆமா ஆமா, தீபாவளி பண்டு பணம் தானே, ஐம்பதாயிரம் ரூபா. ஆ சரி சரி.
ஆஹா, தீபாவளி சீட்டு பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் என் மாப்பிள்ளைக்கு கிடைச்சிருக்கா. இந்த பணத்தை நேரா கொண்டு எங்க மாமியார்ட்ட கொடுப்பாரு. அந்த ஐம்பதாயிரத்துல ஒத்த ரூபா கூட குறையாம எல்லாத்தையும் நம்மளே வாங்கி விடணும்.
அந்த ரூபா தாங்க.
இடி உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா இல்லைன்னா கனவு ஏதாவது கண்டியா?
நீங்க போன்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்லங்க.
இடி போன்ல பேசுனதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த வருஷம் நான் தீபாவளி சீட்டே போடலையே.
என்ன சொல்லுவீங்க மனுஷா?
ஆமாட்டி, நம்ம பக்கத்து தெரு கோவாலன்னே அடுத்த வருஷம் தீபாவளி சீட்டுக்கு சேருதியப்போ மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொன்னாரு. அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அட பாவி மனுஷா, அடுத்த வருஷம் சீட்டுக்கா இப்ப பேசிட்டு இருந்தீரு.
ஆமாட்டி, நிம்மதியா என்ன சாப்பிட விடு.
எந்திரி ஓய். ஏடி, என்ன திமிரு பிடிச்சவள? என் மகன் சாப்பிட உட்கார்ந்திருக்கா, சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டேன்னு எந்திரின்னு சொல்லிட்டு இருக்கா. ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குங்கிற நினைப்புல இவ்வளவு சமையலையும் பண்ணி வச்சேன்.
அப்போ அத்தான் பொத்தாண்டு கிடந்தேட்டி.
என்னட்டு சொன்னா இவ்வளவு நேரமா நீ பொங்கி எடுத்து வச்சிருக்கியா? ஆமா, தூர ஓடி இருப்பதுக்க. இவ்வளவு நேரமா காய்கறி வெட்டி மசாலா அரைச்சி சோத்த பொங்கி வச்சிருக்கேன். என்னமோ நீ கை வலிக்க சமையல்லாம் பண்ண மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. வாயில வரது அவ்வளவு பொய். ஐம்பதாயிரம் வேணுமாம்ல, ஐம்பதாயிரம் ரூபாய் உனக்கெல்லாம் அஞ்சு பைசா கூட கிடைக்காது. போட்டியாங்க. எவ்வளவு நடிச்சாலும் அஞ்சு ரூபா கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்க. அஞ்சு ரூபாய் இல்லாட்டி அஞ்சு பைசா கூட கிடைக்காது.
திமிரு பிடிச்சவா என்ன நடிப்பு நடிச்சிட்டாமா ஒரு நிமிஷத்துல. சோத்தை கொடுத்து நம்ம கிட்ட இருந்து ரூபாய ஆட்டைய போடலாம்ல பாத்துருக்கா.